திரு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தையும், அதே போல அவருடைய அன்பு மகன் திரு anbumani ramadoss ஐயா அவருடைய ஜாதகத்தையும் ரெண்டையும் நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகிறோம். இதில் அந்த தசமி திதி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தசரதர் தசமி திதி அப்படிங்கிறத பார்க்குறோம். தசரதர் தான் ராமனை வந்து காட்டுக்கு போக சொல்லி சொன்னார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கட்சி. அப்போ ஒன்பதாம் இடம் அறக்கட்டளை, கட்சி, தந்தையார், தந்தை வழி மூதாதையர்கள். அங்கே போய் அவயோகி புதன் மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் என்ன நடக்குதுன்னா, கேட்டை ஒன்றில் தூமன் நின்று அந்த அவயோகத்தை தூண்டி விடுறார். செவ்வாய் திசையில் புதனை வேலை செய்ய வச்சு ஒன்பதாம் இடத்துல வேதிபாதனோடு இருக்கக்கூடிய இந்த புதனை இயக்கி கட்சி இப்போ யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இதில் வந்து போய்கிட்டு இருக்கு. இதை இயக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயாவுக்கும் anbumani ramadoss ஐயாவுக்கும் ஒரு பிரச்சனை வரும்னு யாருமே கனவுல கூட நினைக்கல. அது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் நினைக்கல, வேற யாரும் அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எதிர்கட்சிகள் கேது வந்து வைநாசிகம், உடலையும் மனதையும் வதைக்கக்கூடிய கிரகம் கேது. அந்த கேது போய் ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல நிற்கிது. புத்திரத்தால் இவருக்கு பிரச்சனை வருவதும் புத்திரத்தை பிரச்சனையாக எடுத்துக்கொள்வதும் ஐந்தாம் இடத்தில் அவயோகி நிற்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ வேதிபாதன் இவர் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார், அதுதான் முக்கியம். ராகுவுடைய துணை கிரகமான வேதிபாதன் இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தையார், ஒன்பதாம் இடம்ங்கிறது கட்சி, ஒன்பதாம் இடம் அறக்கட்டளை. அப்போ தந்தையார் மூலியமாக இவருக்கு பிரச்சனை வந்ததற்கு காரணம், இதில் பெரிய பிரச்சனை என்னன்னா, இதில் நல்லா கவனிங்க, சனி பயிற்சிக்கு அப்புறமேல் தான் இங்கே வந்து பிரச்சனைகள் அதிகமானது. ஆனால் இப்போ பாருங்கள், சனி பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறார், ராகு பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறார். இதுதான் இந்த பிரச்சனை வெடித்ததற்கு முக்கியமான. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு மேலே இவங்களுக்கு வந்து தொடர் தோல்வி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த மாதிரியான எலெக்ஷன்ஸ் எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இடங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சட்டமன்ற தேர்தலில் கூட இவர்கள் வெற்றி பெறவில்லை. குரு முடக்கு அப்படின்னு பார்த்துருக்கோம். இதில் குரு முடக்கெல்லாம் நான் தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். தந்தையாருடைய பொசிஷன், அவருடைய விஷயங்கள்லாம் வச்சு ஜாதகர் முன்னேற முடியாது. யாருக்கு குரு முடங்கி போகிறதோ அவருடைய தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார். தந்தையார் சொத்து கிடைக்காது. இவர் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு தந்தையார் நினைக்க மாட்டார். குரு முடங்கி போனால் தந்தையார் ஜாதகருக்கு எதிராக திரும்புவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம்.
ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. அன்பர்களே, நம்ம திரு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தையும், அதே போல அவருடைய அன்பு மகன் திரு anbumani ramadoss ஐயா அவருடைய ஜாதகத்தையும் ரெண்டையும் நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகிறோம். இதில் வந்து முதல்ல நம்ம பார்த்த ஜாதகங்கள் மாதிரி டேட்டாவெல்லாம் இதில் பெருசாக நம்ம என்ன எடுக்கல, கலெக்ட் பண்ணல. அவங்க வெற்றி தோல்வி அந்த டேட்டாலாம் நம்ம இதில் இன்னும் எடுக்கலை. பொதுவாக இப்போது அவர்களுக்கு நடைபெறும் பிரச்சனைக்கு இதுக்கு இந்த உபகிரகங்கள், திதி, யோகம், கரணம் இதில் என்ன வேலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து ராமதாஸ் ஐயா வந்து இருபத்தைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது மூணு ஐம்பத்தஞ்சு பிஎம்க்கு பிறந்திருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. வளர்பிறை தசமி திதி அன்னைக்கு பிறந்திருக்காங்க. சுப்பிரமம் நாமயோகம் தைத்துளை கரணத்தில் இவங்க பிறந்திருக்காங்க. இதில் அந்த தசமி திதி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தசரதர் தசமி திதி அப்படிங்கிறத பார்க்குறோம். தசரதர் தான் ராமனை வந்து காட்டுக்கு போக சொல்லி சொன்னார். ராமன் வந்து ஒரு இளவரசன், சக்கரவர்த்தியோட பையன். ராமனை காட்டுக்கு போக சொல்லக்கூடிய அதிகாரம் வேறு யாருக்குமே கிடையாது. அந்த அதிகாரம் அவர் தசரதருக்கு மட்டும்தான் இருந்தது. ஏன்னா வேறு யாரும் சொல்ல முடியும்? அவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியோட பையன், அவரை வந்து காட்டுக்கு போன்னு வேறு யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் தசமி திதி தசரதரே அதை சொன்னார். அதனால தான் தசமர் தசரதர் தசமி திதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து வேறு யாரும் anbumani அவர்களை பதவியிலிருந்து நீங்கள் விலகிக்கிங்க அப்படின்னு வேறு யாரும் சொல்ல முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் வேறு யாராவது சொன்னால் அது எல்லாரும் நகைப்புக்குள்ளாகுமே தவிர அது பெரிய விஷயமாக பேசப்படாது. ஆனால் திரு ராமதாஸ் ஐயா அவர்களே நானே தலைவராக இருக்கிறேன், அவர் வந்து செயல் தலைவராக மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு, ஏன்னா அவரே தான் தலைவர் பதவியும் கொடுத்தாரு. அவரே வந்து இன்றைக்கி எப்படி தசரதர் ராமனை காட்டுக்கு போக சொன்னாரோ அதே போல் இங்கேயும் நடைபெற்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த திதிகள் வழியாக நம் கற்றுக்கொள்வது இதுதான். ஒரு திதி எவ்வளவு நாள் கழித்து வந்து வேலை செய்து பாருங்களேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஐயா பிறந்திருக்காரு. இப்போது எண்பத்தி ஆறு வயதில் இந்த தசமி திதி வேலை செய்கிறத நம்ம பார்க்குறோம். இதனால் நம்ம திதி திதிகளுக்கு பேசும்போது இந்த தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு, நவமி திதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இதை வந்து நம்ம பேசியிருப்போம். இதில் வந்து சுப்பிரமணிய நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி வந்து சந்திரன். சந்திரன் வந்து இவருடைய லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். புதன் வந்து ஏழு பத்துக்கு அதிபதி. ஸோ அவர் வந்து இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்ம மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழிலில் பார்க்குறோம். பத்தாம் இடம்ங்கிறது பதவி, பட்டம், புகழ், பேர் எல்லாமே. அவர் வந்து எந்த ஒரு அரசாங்க பதவியும் இது வரைக்கும் அவர் வந்து வகிக்கவே இல்லை. அவர் வந்து நிறுவனர் அப்படிங்கிறதோடு இருந்துட்டாரே தவிர கட்சியில் வந்து அவர் இது வரைக்கும் எந்த பெரிய பதவியும் அவர் எடுத்துக்கிட்டதில்லை. அரசாங்க பதவி எதையுமே அவர் வந்து அனுபவித்தது கிடையாது. பல முறை பல கூட்டணிகளை காப்பாற்றி இருக்கிறார். பல கூட்டணிகளோடு அவங்க தோல்வி அடைந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ பத்தாம் இடத்துக்கு அதிபதி புதன் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார்.
ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கட்சி. அப்போ ஒன்பதாம் இடம் அறக்கட்டளை, கட்சி, தந்தையார், தந்தை வழி மூதாதையர்கள், இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறது அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். அங்கே போய் அவயோகி புதன் மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவர் வந்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமே மகம் தான். அந்த மகம் நட்சத்திரத்திலேயே புதன் இருக்கிறது. இப்போ கட்சிக்குள்ளே தான் இந்த போட்டி நடக்கிறது. அதை வந்து ஆட்சிக்காக போட்டியோ அல்லது ஆட்சிக்காக வந்து மகனையோ அந்த மாதிரி அவர் வந்து இது பண்ணல. இப்போ கட்சி ரீதியான பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. ஏன் இது வந்து கட்சி ரீதியான பிரச்சனையாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஐயாவுக்கு வந்து உபகிரகாதிபதிகளில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பரிவேடன் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கார். கும்பத்தில் சதயத்தில். இவருக்கு ஆறாம் இடத்துல இந்திர தனுசு இருக்கிறது, ரோகிணி நாலாம் பாதத்தில். ஏழாம் இடத்துல தூமகேது திருவாதிரை ஒன்றில் வருகிறது. அதில் ஒன்பதாம் இடத்துல வேதிபாதன் வருகிறது. இங்கே தான் நம்ம வேதிபாதனை பார்க்க வேண்டும். ஏன்னா ராகுவுடைய துணை கிரகமான வேதிபாதனும் புதனும் ஒன்பதாம் இடத்தில் ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேட்டையில் தூமன் இருக்கிறார். தூமன் வந்து செவ்வாயுடைய துணை கிரகம், அதை நம்ம வந்து பார்க்குறோம். இப்போது இதை நல்லா கவனிங்க. இந்த ஜாதகத்தில் வந்து இப்போ வந்து இவருக்கு வந்து செவ்வாய் திசை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செவ்வாய் திசை ஆரம்பித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் திசை இருக்கிறது. அப்போ செவ்வாய் திசை நடக்கும் பொழுது அதனுடைய உபகிரகமான தூமன் எப்படி வேலை செய்கிறதுனா அவயோக நட்சத்திரம் கேட்டையில் நிற்கிது. டைரெக்டாக இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து எந்த பிரச்சனைக்குமே வரல. அவர் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் போய் உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். ரெண்டாம் இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ராசி அதிபதி, அவர் போய் ரெண்டாம் இடத்துல உச்சம். ஆனால் இதில் என்ன நடக்குதுன்னா கேட்டை ஒன்றில் தூமன் நின்று அந்த அவயோகத்தை தூண்டி விடுறார். செவ்வாய் திசையில் புதனை வேலை செய்ய வச்சு ஒன்பதாம் இடத்துல வேதிபாதனோடு இருக்கக்கூடிய இந்த புதனை இயக்கி கட்சி இப்போ யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இதில் வந்து போய்கிட்டு இருக்கு. இதை இயக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதிபாதனும் தூமனும் தான் இதை இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் மகம்னு பார்த்தோம். கேது வந்து வைநாசிகம், உடலையும் மனதையும் வதைக்கக்கூடிய கிரகம் கேது. அந்த கேது போய் ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல நிற்கிது. அப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? புத்திரம், பூர்வீகம், பூர்வ புண்ணியம், குலதெய்வம், முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் ஐந்து. அப்போது புத்திரத்தால் இவருக்கு பிரச்சனை வருவதும் புத்திரத்தை பிரச்சனையாக எடுத்துக்கொள்வதும் ஐந்தாம் இடத்தில் அவயோகி நிற்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு உண்டான வேலையை அதை வந்து இயக்குகிறது. அப்போ கிரகங்கள் எப்படி செயல்படும் நினச்சி பாருங்க. ராமதாஸ் ஐயாவுக்கும் anbumani ramadoss ஐயாவுக்கும் ஒரு பிரச்சனை வரும்னு யாருமே கனவுல கூட நினைக்கல. அது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் நினைக்கல, வேற யாரும் அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எதிர்கட்சிகள் ஒரு கட்சி இன்னொரு கட்சி மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைப்பது அது அதெல்லாம் வேற. அது வந்து எல்லா கட்சியும் எல்லா கட்சி மீதும் வைக்கிது. ஆனால் பெற்ற தந்தையே மகன் மீது குற்றச்சாட்டு வைப்பார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இதை வந்து தமிழக அரசியலில் இதுவே முதல் முறையாக நான் பார்க்கிறேன். இதற்கு முன்பாக இது வந்து இந்த மாதிரி நடந்த மாதிரி தெரியல. யாரும் பெற்ற பிள்ளையே மகன் மீது. ஆனால் எல்லா கட்சியிலும் ஒரு சங்கடம் இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது. மற்ற யாரும் அதை வந்து வெளியில் காட்டிக்கல, வெளியில் கொண்டு வரல. பட் ஆனால் இங்கே வந்து வெளியில் அதை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்பாக ஆளுமையாக இருந்த காமராஜர் ஐயாவுக்கு வாரிசு இல்லை. அதன் பிறகு எம்ஜிஆர் ஐயாவுக்கு வாரிசு இல்லை. அதன் பிறகு ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு வாரிசு இல்லை. அப்படியே கடந்து வந்துருச்சு. அதன் பிறகு கலைஞருடைய வாரிசு தான் இன்றைக்கி தமிழக முதலமைச்சராக இருக்கிறார். அப்படி அவருடைய வாரிசு துணை முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் இங்கே வந்து இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த பிரச்சனையை இப்போ தூண்டியது யார், எந்த கிரகம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் ஆராய்ச்சி பண்ணுறோம். பிரச்சனை வந்துருச்சு, போயிட்டுருக்கு, இது எல்லாத்துக்கும் தமிழகமே அறிந்த உண்மை. இதில் வந்து ஏன் பிரச்சனை வந்தது, ஏன் இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது, எதை சார்ட் அவுட் பண்ணால் இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது வந்து என்னுடைய ஆராய்ச்சியில் நான் இதில் எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இதை வந்து சொல்கிறேன். ஐந்தாம் இடத்தில் சனி நீச்சம் ஐயாவுக்கு, அதில் வந்து கேதுவோட சனி பகவான் சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஐயாவுக்கு வந்து ஆறாம் இடம் முடக்கு, ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியே முடக்கு. சூரியன் வந்து பூசத்தில் இருக்கிறார். அப்போது ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி முடக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி முடங்குகிறது, ரிஷபராசி முடங்கி சுக்கிரன் போய் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் தூமகேதோடு தொடர்பு கொள்கிறது. ஏழாம் இடத்துல திருவாதிரை ஒன்றில் தூமகேது இருக்கிறத ஏற்கனவே பார்த்தோம். சுக்கிரன் வந்து அங்கே புனர்பூசத்தோடு இருந்தாலும் ஒரே ராசி மண்டலத்தில் தொடர்பு கொள்கிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அஞ்சாம் ஆறாம் இடத்துக்கு அதிபதி பதினோராம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு ஆயிடுது. அப்போ ஆறாம் இடம் எதிரி. அப்போது மகனே தனக்கு எதிரியாக மாறணும் அப்படிங்கிற விதி இருக்கு இல்லையா? ஆறாம் இடம் நோய், எதிரி, கடன், அவமானங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே ஆறாம் இடமே முடங்கி போகிறது. ஆறாம் இடத்தில் ரோகிணி நாலாம் பாதத்திலேயே இந்திர தனுசு நிற்கிறார். சுக்கிரனுடைய துணை கிரகமான இந்திர தனுசு முடக்கு நட்சத்திரமான ரோகிணியிலேயே நிற்கிறது. ஆறாம் இடம் ரோகிணி நட்சத்திரமே இவருக்கு முடங்கி போகிறது. சுக்கிரனே முடக்காதிபதி, முடக்காதிபதியின் கிரகம் முடக்காதிபதி வீட்டில் முடக்கு நட்சத்திரத்திலேயே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த அப்படியே நீடித்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது என்ன ஆகும் அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. இது எந்த மாதிரியான விளைவுகளை வேணாலும் ஏற்படுத்தலாம். அதனால் இதில் வந்து இப்போது ஐயாவுடைய ஜாதகத்தில் அவங்க சரி செய்து கொள்ள வேண்டியது அப்படின்னா ஆறாம் இடம் முடக்கு, சுக்கிரன் முடக்கு. இதில் வந்து மகம் நட்சத்திரத்தை சரி பண்ணால் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சரியாக இருக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் சுக்கிரனும் தூம கேதுவும் தொடர்பு கொள்வது, அதே போல் சுக்கிரன் வீட்டில் இந்திர தனுசு தொடர்பு கொள்வது. இந்த உபகிரகங்களை சரி செய்து கொள்ளும் பொழுது இது வந்து ஒரு வேறு லெவலுக்கு இது கொண்டு போயிடும். இது வந்து நிம்மதியான ஒரு சூழ்நிலையை இது வந்து உருவாக்கிவிடும். அப்படியே நேராக anbumani ramadoss ஐயா அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் வந்து ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு காலையில் ஆறு மணிக்கு இவர் வந்து பாண்டிச்சேரியில் பிறக்கிறாரு. மேசராசி, பரணி நட்சத்திரம், வஜ்ரம் நாமயோகம். இந்த வஜ்ரம் நாமயோகத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். senthilbalaji அவர்கள் வஜ்ரம் நாமயோகம். வஜ்ரம் நாமயோகத்தில் நிறைய அரசியல் ஆளுமைகள் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். வஜ்ரம் என்றாலே பிடிவாதம். இதை வந்து நம்ம வஜ்ரம் நாமயோகத்துக்கு ஒரு வீடியோ போடும்போது சொல்லியிருக்கோம். வஜ்ரம்ங்கிறதே பிடிவாதம். நீங்கள் வந்து நல்ல முடிவோ கெட்ட முடிவோ அவர்கள் முடிவு எடுத்து விட்டால் அதிலிருந்து மாறுவது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறதெல்லாம் வஜ்ரத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த வஜ்ரம் நாமயோகம் ரொம்ப தெளிவாக இருந்து ஏமாந்து போவதும் வஜ்ரம் நாமயோகம் தான். ஏன்னா நிறைய கூட்டணி அமைக்கும் பொழுது இவர்கள் நிறைய ஏமாந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த வஜ்ரம் நாமயோகம் ஒரு உதாரணம். வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். இவர் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் கன்னி லக்னம், சூரியன் கேது லக்னத்திலேயும் இருக்கிறது. புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. ஸோ சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது பல அரசியல்வாதிகள் ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோம். பல அரசியல் ஆளுமைகள் சனி ராகு சேர்க்கையில் இருந்திருக்கிறார்கள். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். செவ்வாய் குரு பன்னிரெண்டாம் இடத்தில் ஒன்றாக சேர்கிறது. உபகிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூணாம் இடத்துல பரிவேடன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரனுடைய, அதாவது இவங்க அப்பாவுடைய சந்திரன் எங்கே இருக்கிறதோ அதே இடத்துல இவருடைய சந்திரனுடைய மகன் பரிவேடன் இவர் ஜாதகத்தில் இருக்கார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூமன் வந்து அவிட்டம் நாலில் இருக்கார். கும்பராசி மண்டலத்தில் தூமன் இருக்கார். வேதிபாதன் இவர் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அதுதான் முக்கியம். ராகுவுடைய துணை கிரகமான வேதிபாதன் இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தையார், ஒன்பதாம் இடம்ங்கிறது கட்சி, ஒன்பதாம் இடம் அறக்கட்டளை. அப்போ தந்தையார் மூலியமாக இவருக்கு பிரச்சனை வந்ததற்கு காரணம் இந்த வேதிபாதன் தான். ஸோ வேதிபாதனும் தூமகேதும் தான் நம்ம ரொம்ப தெளிவாக ஜாதகத்தில் பார்க்குறோம். ஸோ தூமகேது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பூரம் மூணு சுக்கிரன் நட்சத்திரத்திலேயே இருக்கிறது. இங்கே செவ்வாய் குரு ரெண்டு கிரகங்கள் இணைந்திருக்கிறது. செவ்வாய் பூரம் நட்சத்திரத்திலேயே நிற்கிறார். அங்கே வந்து குரு வந்து உத்தரத்தில் நிற்கிறார். அப்போது செவ்வாயும் தூமகேதும் ஒன்றாக இணைவு அப்படிங்கிறத நம்ம அதில் புரிஞ்சுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே பார்த்தீங்கன்னா மகம் ரெண்டில் இந்திரதனுசு, சுக்கிரனுடைய துணை கிரகமான இந்திரதனுசு தூமகேது ரெண்டு பேருமே இந்த லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சிம்மராசி மண்டலத்திலேயே இருக்காங்க. அதை நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாய நட்சத்திரம் மீனராசி முடக்கம். ஏன்னா இவர் வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்திருக்கார். சூரியன் வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போது உத்திரட்டாய நட்சத்திரம் மீனராசி முடக்கம். குரு முடக்கு அப்படின்னு பார்த்துருக்கோம். இதில் குரு முடக்கெல்லாம் நான் தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். குரு முடங்கி போனால் தந்தையார் ஜாதகருக்கு எதிராக திரும்புவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம். தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார், எதிராக திரும்புவார், ஜாதகர் ஏமாற்றப்படுவார், விரக்தியில் வாழ்வார், நிலை இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம குருமுடக்கு வீடியோவில் பக்தி இன்ஃபினிட்டியில் பேசியிருக்கோம். நம்ம சேனல்லையும் இதை வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம்.
யாருக்கு குரு முடங்கி போகிறதோ அவருடைய தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார். தந்தையார் சொத்து கிடைக்காது.
இவர் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு தந்தையார் நினைக்க மாட்டார். தந்தையார் இருப்பார், ஆனா இவருக்கு உபயோகப்பட மாட்டார். தந்தையாரால பெருசா எதுவும் கிடைக்காது. தந்தையார் சொத்துக்கள், தந்தையாருடைய பொசிஷன், அவருடைய விஷயங்கள்லாம் வச்சு ஜாதகர் முன்னேற முடியாது. தந்தையாருடைய தகுதியை வைத்து, தந்தையாருடைய திறமையை வைத்து மகனுக்கு எதுவும் போய் சேராது.
இந்த குரு முடங்கி போய் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல சிம்மத்தில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாம் இடம் இவருக்கு முடங்கி போகிறது. நாலு ஏழுக்கு அதிபதி. ஏழாம் இடத்தில் சனி ராகு ரெண்டு பேரும் நின்று முடங்கி போகிறாங்க. அப்போ சனி ராகு அப்படின்னு வரும்பொழுது சனியின் துணை கிரகமான மாந்தி சந்திரனுடன் சேர்கிறது அஸ்வினியில். இங்கே ராகுவுடைய துணை கிரகமான முடக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு கரெக்டாக உத்திரட்டாதியிலே நிற்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் முடக்க நட்சத்திரம். ராகு உத்திரட்டாதியிலே நிற்கிது. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் ராகு கூடயே இருக்கார். ராகுடைய துணை கிரகம் போய் வேதிபாதன் இங்கே அவங்க அப்பாவுடைய முடக்கு நட்சத்திர முடக்கு வீடான, இதில் நல்லா கவனிங்க, அவங்க அப்பாவோட முடக்கு வீடான ரிஷபத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதான் விஷயம். அதான் அங்கே போய் ரோகிணி நாலாம் பாதத்திலேயே இருக்கிறது. அது வந்து இவங்க அப்பாவுடைய முடக்கு நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ வந்து இவருக்கு குரு திசை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து போய்கிட்டு இருக்கு. முடக்காதிபதியின் திசை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும். அப்போ குரு வந்து எதுக்கெல்லாம் காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு முதல்ல தந்தையாருக்கு வந்துடுறார். தந்தையாருக்கும் மகனுக்கும், அதாவது சூரியன் தானே தந்தையார். நீங்கள் என்ன குரு தந்தையார் குரு தந்தையார்னு சொல்கிறீங்களா? குருநாதராக இருக்கிறவங்க தந்தையாரின் வளர்ச்சி, தந்தையார் காரக கிரகம் சூரியன் தான், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் தந்தையாருடைய வளர்ச்சி, தந்தையாருக்கும் மகனுக்கும் உண்டான உறவை குரு தீர்மானிக்கிறார். குரு வந்து இவருக்கு நாலு ஏழுக்கு அதிபதி, அவர் போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த லக்னத்துக்கு அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு அவர் வந்திருக்கணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும், இவங்க வந்து மிகப்பெரிய தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு வந்து தேர்தல் வரப்போகிறது. இப்போ குரு தசைக்கு முன்பாக ராகு திசை நடந்திருக்கும். அப்போ ராகு திசையில் இவர் பெரிதாக வெற்றியே கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் ஒன்பது ஆண்டு, இரண்டாவது ஒன்பது ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்பது வருஷம் ராகு முதல் ஒன்பது வருஷம் கொடுத்துட்டார். இப்போ அவர் வந்து மத்திய அமைச்சராக இருந்த போதெல்லாம் ராகுல தான், ராகு திசையில் தான் அவர் வந்து பிகினிங்கில் மத்திய அமைச்சராக இருந்ததெல்லாம் ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டம்னு நினைக்கிறேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு மேலே இவங்களுக்கு வந்து தொடர் தோல்வி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த மாதிரியான எலெக்ஷன்ஸ் எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இடங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சட்டமன்ற தேர்தலில் கூட அவர்கள் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து மெயின் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே குரு திசை. அப்போ குரு வந்து இவருக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போக வேண்டியவர் அப்படியே ரிவர்ஸாக வேலை செஞ்சு இவரை திரும்ப திரும்ப பிரச்சனைக்குள்ளே கொண்டு வர்றார். அதான் விஷயம். இப்போ வந்து அவர் ஒரு நிர்வாகி போடுறாரு, இவர் ஒரு நிர்வாகி போடுறாரு, இதில் எதுவும் செல்லாது எதுவும் செல்லும் அப்படின்னு பார்க்கறதுக்கான நேரம் இப்போ வந்து தேர்தலில் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது இப்போ கிட்டத்தட்ட ஆறாம் மாதம் முடிஞ்சு ஏழாம் மாதத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்போ இன்னும் ஐந்து மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறே வந்துடும். அதுக்கப்புறமேலு மூணே மாதத்தில் தேர்தல் வந்துடும், மூணு நாலு மாதத்தில் தேர்தல் வந்துடும். அப்போ மிக குறுகிய காலமே இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். ஒன்றாக இருக்கும் பொழுதே பல தேர்தல்களில் பிரச்சனையை சந்தித்திருக்கிறார்கள். இப்பொழுது நிர்வாகிகள் பிரிந்து கிடக்கும்போது ஒருவருக்கு ஒருவர் வேலை செய்யாமல் அங்கே வந்து பிரச்சனையை சந்திக்க கூடும். இது வந்து உண்மையிலேயே என்னுடைய ஜாதகம் நான் எப்படி கணிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த ஜாதகத்தை வந்து ரெண்டு ஜாதகத்தையும் நான் பதிவிட்டிருக்கிறேனே தவிர இதில் வந்து வேறு ஒன்றும் நோக்கம் எதுவும் கிடையாது. எல்லாருடைய ஜாதகம் அதே மாதிரி யாரையும் குறையாக பேச வேண்டும் என்றோ யாரையும் நிறையாக பேச வேண்டும் என்றோ நம்மளுடைய எண்ணம் கிடையாது. அதை வந்து நம்ம நான் தெளிவாக அதில் சொல்லிடுறேன். புரிஞ்சுக்கிறவங்க உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி புரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு நான் அதை சொல்ல முடியாது. அது வந்து உங்களுக்கு எப்படி புரிகிறதோ அப்படி வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். anbumani ஐயா அவருடைய ஜாதகத்தில் அவர் சரி செய்ய வேண்டும் என நினைப்பது எதை அப்படின்னா, முதல்ல ஏழாம் இடம் முடக்கத்தை சரி செய்ய வேண்டும். ஏழாம் இடத்தில் முடங்கி போகிற குருவை சரி செய்து கொள்ள வேண்டும். இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா, இதில் நல்லா கவனிங்க, சனி பயிற்சிக்கு அப்புறமேல் தான் இங்கே வந்து பிரச்சனைகள் அதிகமானது. சனி பயிற்சிக்கு அப்புறமே தான் உங்களுக்குள்ள பிரச்சனை ஜாஸ்தியாச்சு. அப்போ சனி இப்போது ஏழாம் இடத்துக்குள்ளே, அதாவது மீனராசி மண்டலத்துக்குள்ளே வந்திருக்கிறார். ஒரு முடக்கு வீட்டுக்குள்ளே சனி பகவான் போகும்போது தான் அந்த ஜாதகத்தை மொத்தமாக முடக்கி வைக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடக்கு வீட்டை சனி பார்க்கும் போதும், முடக்கு வீட்டை சனி கடக்கும் பொழுதும், முடக்கு வீட்டை ராகு கேதுக்கள் பார்க்கும் பொழுதும் கடக்கும் பொழுதும் ரொம்ப கடுமையான சோதனைகளை ஏற்படுத்துகிறது. இதில் அவர் பிறக்கும்போது ராகு எங்கே இருந்தாரோ அதே இடத்துக்கு ராகு வந்திருந்தார். கடந்த ஒன்றரை வருஷம் ராகு அங்கே தான் இருந்தார். மீனராசி மண்டலத்தில் இருந்து இப்போ தான் கும்பத்துக்குள்ளே ராகு வந்திருக்கிறார். அப்போ கடந்த ஒன்றரை ஆண்டுகள் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள நிறைய மனசங்கடங்கள் இருந்தாலும் அதை வந்து பெரிதாக வெடித்து வெளியே வரவில்லை. ஆனால் சனி பகவான் அவர் இருக்கும்போது சனி ராகு இவருக்கு சேர்க்க இப்போ பாருங்கள், சனியும் பூரட்டாயிலே இருக்கார், ராகுவும் பூரட்டாயிலே இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் சனி ராகு சேர்க்கை மீண்டும் எப்பொழுது சேர்ந்ததோ அப்போ தான் இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது. சனி ராகு சேர்க்கை என்பது சனி முப்பது வருடத்திற்கு ஒரு முறை ஒரு இடத்துக்கு போகிறார், ராகு பதினெட்டு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு இடத்துக்கு போகிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் சனி ராகு சேர்க்கை நிகழ்ந்திருக்கும். எங்கன்னா துளாராசி மண்டலத்தில் நிகழ்ந்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு காலகட்டத்தில் இது நடந்தது. அப்போ இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலிலும் இவர்கள் வந்து பெரிதாக வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து சனி ராகு சேர்க்கை இங்கே வந்து கரெக்டாக அவர் பிறந்தப்போ சனி ராகு எங்கே இருந்ததோ ரெண்டுமே மீனத்தில் தான் இருக்குது. அதே இடத்திற்கு மீண்டும் சனியும் ராகுவும் வரும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கிறது. ஆனால் இப்போ பாருங்கள், சனி பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறார், ராகு பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறார். இதுதான் இந்த பிரச்சனை வெடித்ததற்கு முக்கியமான காரணமே. அப்போ எங்கள் குருவை சரி செய்து கொள்ளும் பொழுது தந்தையாரே இவருக்கு வழிவிடக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உருவாகும். அதில் இந்த வேதி பாதனை சரி செய்து கொள்ளும் பொழுது அதுவும் ஒன்பதாம் இடத்திலேயே இருக்கிறது. தந்தையார் கட்சி அறக்கட்டளை ரீதியாக இவர் வந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை சந்திப்பார். அதில் வந்து தூமகேது லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பூரம் நட்சத்திரத்திலேயே இருக்கிறது. ஸோ அங்கேயே நம்ம செவ்வாய் இருப்பதை பார்க்குறோம். செவ்வாய் வந்து இவருக்கு ராசி அதிபதி. ஸோ இவங்க அப்பாவுக்கும் செவ்வாய் ராசி அதிபதி, ரெண்டு பேரும் ஒரே ராசி அதிபதிகளை கொண்டவர்கள். அவர் மேச ராசி, இவர் விருச்சிக ராசி, ரெண்டு பேர்த்துக்கும் செவ்வாய். அப்போ செவ்வாய் போய் ஒரு லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் குரு சேர்க்கிறது அப்படிங்கிறது விஷயம். இது குரு மங்கள யோகம்னு நிறைய பேர் இதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் நம்ம வந்து இடையில பலன் தரும் பரிகாரங்கள் வகுப்பில் இதை நான் வந்து சொன்னேன். செவ்வாயும் குருவும் சேர்வது ஒரு போருக்கு சமமானது அப்படின்னு சொல்லி இதை நம்ம சொல்லியிருப்போம். ஏன் போருக்கு சமமானது அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்குது, அதிகார சண்டைகள்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறதோ அங்குதான் அதிகார சண்டை, அதிகார பிரச்சனைகள், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடப்பது. அந்த மாதிரியான இப்போ இந்த நம்ம இந்தியா பாகிஸ்தான் போரை விட்டுருங்க, நம்ம ராஜாக்களுக்கு இடையில போர் நடந்திருக்கும் இல்லையா? அப்போ வந்து தனி மனித கண்ட்ரோலில் தான் அந்த நாடு இருந்திருக்கும். அப்போ குரு இங்கே முடக்காதிபதியாக இருக்கிறார். செவ்வாய் போய் இங்கே தூமகேது நட்சத்திரத்திலேயே செவ்வாய் ஒன்றாக நின்று இதை வந்து ஒரு ஒரு போராட்டம், ஒரு போர் மாதிரி இதை வந்து கொண்டு வருகிறது. நம்ம அவரவர்கள் பேசிக்கொள்வது அவரவருக்கு நியாயமாக இருந்தாலும் அவர்களை நம்பி இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள், அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அன்பர்கள், அவர்களே அந்த உயிரென, அவர்களே தெய்வமென ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த மாதிரி இருக்காங்க. ஒரு கட்சி சண்டை போடும்போது அதில் வந்து பாதிக்கப்படுறது என்னமோ கடைக்கோடி தொண்டன் தான். அதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், அவர்கள் வாழ்க்கையெல்லாம் செம்மையாக இருக்க வேண்டுமெனில் மேல்மட்ட தலைவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் இதை சரி செய்து கொள்ளும் பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றம் இதில் வந்து ஏற்படும். இவங்க அப்பாவுக்கு சுக்கிரன் முடக்குன்னு பார்த்தா இவர் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்திலேயே இவர் வந்து இருக்கார். அவருடைய ஐந்தாம் இடத்துல, இவங்க அப்பாவுடைய ஐந்தாம் இடத்துல கேது போய் பரணி நட்சத்திரத்திலேயே இருக்கிறத பார்த்தோம். இவர் வந்து பரணியிலே பிறந்திருக்கார். அவருடைய வைநாசிகம் போய் கேது பரணியில் இருக்கிறது, இவர் பரணி நட்சத்திரம் அப்படிங்கிற இணைவுகள் எல்லாம் ஒரு ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகத்துக்கும் அவ்வளவு தொடர்புகள் ஏற்படும். நீங்கள் ஒரு குடும்ப ஜாதகத்தை எடுத்து போட்டிங்கன்னா அவ்வளவு தொடர்பு இதில் வந்து ஏற்படும். இவர் வந்து தேய்பிறை திருதியை திதியில் பிறக்கிறார். அப்போ திருதியை திதிக்கு என்ன சொல்கிறோம்னா, தந்தையார் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாறி வந்திருக்க வேண்டும். இதை என்கிட்ட படித்தவங்க, என் வீடியோ பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். அப்போ anbumani ramadoss ஐயா அவர்கள் வந்து திருதியை திதியில் பிறக்கிறாங்க. அப்போ திருதியை திதி அப்படிங்கும்போது இவங்க இவங்க அப்பா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறி வரணும். இவர் கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியிலேருந்து ஐயா வந்து மாறி வந்தவர் தான். இப்போது இடம் மாறி இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து அதில் பார்க்குறோம். இடமாற்றம் என்பது எல்லோருக்கும் நிகழ்வது இல்லை. அப்போ இந்த ஜாதகத்தில் அவர்கள் குருவை சரி செய்து கொண்டு எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் சுமூகமாக அதை சந்திப்பதற்கு உண்டான விஷயத்தை செய்யணுங்கிறது என்னுடைய விருப்பம். இன்னும் பல ஜாதகங்கள் நம்ம ஆய்வு பண்ணிருக்கிறோம். இந்த ஜாதக சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் எனக்கு கீழே நீங்கள் கேள்வியை கூட கேட்கலாம். அதுக்கு வந்து நான் பதிலளிக்கிறேன். எல்லா தனி மனித வாழ்க்கையிலையும் ப்ளஸ் மைனஸ்லாம் இருக்கும். நம்ம அதை விட்டுறலாம். அதுக்குள்ளே போய் நம்ம அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நம்ம இவங்க ஜாதக ரீதியாக இது எப்படி இருக்குது, என்ன பண்ணால் இவங்க சரியாவாங்க அப்படிங்கிற ஒரு பொதுநல நோக்கோடு நான் இதை பதிவு செய்திருக்கிறேன். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.